பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வேதத்தையுடையோரில் ஒரு சாரார் தம் இனத்தாரிடம், ஈமான் கொண்டோர் மீது இறக்கப்பட்ட வேதத்தை காலையில் நம்பி மாலையில் நிராகரித்து விடுங்கள். இதனால் ஈமான் கொண்டுள்ள அவர்களும் ஒருவேளை அதை விட்டுத் திரும்பிவிடக் கூடும் என்று கூறுகின்றனர். உங்கள் மார்க்கத்தைப் பின்பற்றுவோரைத் தவிர வேறு எவரையும் நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றனர். நபியே! நீர் கூறும்: நிச்சயமாக நேர்வழி என்பது அல்லாஹ்வின் வழியே ஆகும். உங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டது போல் இன்னொருவருக்கும் கொடுக்கப்படுவதா? அல்லது அவர்கள் உங்கள் இறைவன் முன் உங்களை மிகைத்து விடுவதா என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். நிச்சயமாக அருட்கொடையெல்லாம் அல்லாஹ்வின் கையிலேயே உள்ளது. அதை அவன் நாடியோருக்கு வழங்குகிறான். அல்லாஹ் விசாலமான கொடையளிப்பவன், யாவற்றையும் நன்கு அறிபவன் என்று கூறுவீராக. அவன் தன் ரஹ்மத்தை அருளைக் கொண்டு தான் நாடியோரைச் சொந்தமாக்கிக் கொள்கிறான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன். நபியே! வேதத்தையுடையோரில் சிலர் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீர் ஒரு பொற்குவியலை ஒப்படைத்தாலும் அவர்கள் அதை ஒரு குறைவும் இல்லாமல் கேட்கும் போது உம்மிடம் திருப்பிக் கொடுத்து விடுவார்கள். அவர்களில் இன்னும் சிலர் இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு காசை தினாரை ஒப்படைத்தாலும் நீர் அவர்களிடம் தொடர்ந்து நின்று கேட்டாலொழிய அவர்கள் அதை உமக்குத் திருப்பிக் கொடுக்க மாட்டார்கள். அதற்குக் காரணம், பாமரர்களிடம் இருந்து நாம் எதைக் கைப்பற்றிக் கொண்டாலும் நம்மைக் குற்றம் பிடிக்க அவர்களுக்கு வழியில்லை என்று அவர்கள் கூறுவதுதான். மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே அல்லாஹ்வின் பெயரில் பொய் கூறுகிறார்கள். அப்படியல்ல, யார் தம் வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றார்களோ அல்லாஹ்வுக்கு அஞ்சியும் நடக்கிறார்களோ அவர்கள்தாம் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு அஞ்சி நடப்போரை நேசிக்கிறான். யார் அல்லாஹ்விடத்தில் செய்த வாக்குறுதியையும் தம் சத்தியப் பிரமாணங்களையும் அற்ப விலைக்கு விற்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை. அன்றியும் அல்லாஹ் அவர்களுடன் பேச மாட்டான். இன்னும் இறுதி நாளில் அவன் அவர்களைக் கருணையுடன் பார்க்கவும் மாட்டான். அவர்களைப் பாவத்தை விட்டுப் பரிசுத்தமாக்கவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு நோவினை மிக்க வேதனையும் உண்டு. நிச்சயமாக அவர்களில் ஒரு பிரிவு ஒரு பிரிவார் இருக்கிறார்கள். அவர்கள் வேதத்தை ஓதும்போது தங்கள் நாவுகளைச் சாய்த்து ஓதுகிறார்கள். அதனால் உண்டாகும் மாற்றங்களையும் வேதத்தின் ஒரு பகுதி பகுதிதானென்று நீங்கள் எண்ணிக் கொள்வதற்காக. ஆனால் அது வேதத்தில் உள்ளதல்ல. அது அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்ததும் அல்ல. இன்னும் அறிந்து கொண்டே அவர்கள் அல்லாஹ்வின் மீது பொய் கூறுகிறார்கள்.
ஒரு மனிதருக்கு அல்லாஹ் வேதத்தையும் ஞானத்தையும் நபிப்பட்டத்தையும் கொடுக்க, பின்னர் அவர் அல்லாஹ்வை விட்டு எனக்கு அடியார்களாகி விடுங்கள் என்று பிற மனிதர்களிடம் கூற இயலாது. ஆனால் அவர் பிற மனிதர்களிடம் நீங்கள் வேதத்தைக் கற்றுக் கொடுத்துக் கொண்டும் அவ்வேதத்தை நீங்கள் ஓதிக் கொண்டும் இருப்பதனால் ரப் இறைவனை வணங்கி அவனையே சார்ந்திருப்போர்களாகி விடுங்கள் என்று தான் சொல்லுவார். மேலும் அவர் மலக்குகளையும் நபிமார்களையும் வணக்கத்துக்குரிய இரட்சகர்களாக ரப்புகளாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்றும் உங்களுக்குக் கட்டளையிட மாட்டார். நீங்கள் முஸ்லிம்களாக அல்லாஹ்விடமே முற்றிலும் சரணடைந்தவர்கள் ஆகிவிட்ட பின்னர் நீங்கள் அவனை நிராகரிப்போராகி விடுங்கள் என்று அவர் உங்களுக்குக் கட்டளையிடுவாரா? ருகூ ஒன்பது. நினைவு கூருங்கள், நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் உங்கள் முன்னோர்களிடம் உறுதிமொழி வாங்கியபோது, நான் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறேன். பின்னர் உங்களிடம் இருப்பதை மெய்ப்பிக்கும் ரசூல் இறைத்தூதர் வருவார். நீங்கள் அவர் மீது திடமாக ஈமான் கொண்டு அவருக்கு உறுதியாக உதவி செய்வீர்களாக எனக் கூறினான். நீங்கள் இதை உறுதிப்படுத்துகிறீர்களா? என்னுடைய இந்த உடன்படிக்கைக்குக் கட்டுப்படுகிறீர்களா என்றும் கேட்டான். நாங்கள் அதனை ஏற்று உறுதிப்படுத்துகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ், நீங்கள் சாட்சியாக இருங்கள், நானும் உங்களுடன் சாட்சியாளர்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று கூறினான். எனவே இதன் பின்னரும் எவரேனும் புறக்கணித்து விடுவார்களானால் நிச்சயமாக அவர்கள் தீயவர்கள்தாம். அல்லாஹ்வின் மார்க்கத்தை விட்டு வேறு மார்க்கத்தையா அவர்கள் தேடுகிறார்கள்? வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்துப் படைப்புகளும் விரும்பியோ அல்லது வெறுத்தோ அவனுக்கே சரணடைகின்றன. மேலும் அவையெல்லாம் அவனிடமே மீண்டும் கொண்டு வரப்படும். அல்லாஹ்வையும் எங்கள் மீது அருளப்பட்ட வேதத்தையும் இன்னும் இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாஃகூப் அவர்களின் சந்ததியர் ஆகியோர் மீது அருள் செய்யப்பட்டவற்றையும் இன்னும் மூஸா, ஈஸா இன்னும் மற்ற நபிமார்கள் நபிமார்களுக்கு அவர்களுடைய இறைவனிடமிருந்து அருளப்பட்டவற்றையும் நாங்கள் விசுவாசம் கொள்கிறோம். அவர்களில் எவரொருவரையும் பிரித்து வேற்றுமை பாரப்பட மாட்டோம் வேற்றுமை பாராட்ட மாட்டோம். நாங்கள் அவனுக்கே முற்றிலும் சரணடையும் முஸ்லிம்கள் ஆவோம் என்று நபியே நீர் கூறுவீராக. இன்னும் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் அது ஒருபோதும் அவரிடமிருந்து ஒப்புக் கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அத்தகையவர் மறுமை நாளில் நஷ்டமடைந்தோரில்தான் இருப்பார். அவர்களிடம் தெளிவான ஆதாரங்கள் வந்து நிச்சயமாக இந்த தூதர் உண்மையாளர்தான் என்று சாட்சியாகக் கூறி ஈமான் கொண்ட பிறகு நிராகரித்து விட்டார்களே, அந்தக் கூட்டத்திற்கு அல்லாஹ் எப்படி நேர்வழி காட்டுவான்? அல்லாஹ் அநியாயக்காரக் கூட்டத்திற்கு நேர்வழி காட்டமாட்டான். நிச்சயமாக அவர்கள் மீது அல்லாஹ் மலக்குகள், மனிதர்களை அனைவரின் சாபமும் இருக்கின்றது என்பது தான் அவர்களுக்குரிய கூலியாகும். இந்தச் சாபத்திலேயே அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். அவர்களுடைய வேதனை இலேசாக்கப்பட மாட்டாது. அவர்களுக்கு வேதனை தாமதப்படுத்தப்படவும் மாட்டாது. எனினும் இதன் பிறகு இவர்களில் எவரேனும் தம் பாவங்களை உணர்ந்து மன்னிப்புக் கோரி தங்களைச் சீர்திருத்திக் கொள்வார்களானால் மன்னிப்புக் கிடைக்கக் கூடும். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்போனும் அளப்பெரும் கருணையுள்ளவனுமாக இருக்கிறான். எவர் ஈமான் கொண்ட பின் நிராகரித்து மேலும் அந்தக் குஃப்ரை அதிகமாக்கிக் கொண்டார்களோ நிச்சயமாக அவர்களுடைய தவ்பா மன்னிப்புக் கோரல் ஒப்புக் கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள்தாம் முற்றிலும் வழிகெட்டவர்கள். எவர்கள் நிராகரித்து நிராகரிக்கும் நிலையிலேயே இறந்து விட்டார்களோ அவர்களில் எவனிடமேனும் பூமி நிறைய தங்கத்தை தம் மீட்சிக்கு ஈடாகக் கொடுத்தாலும் அதனை அவனிடமிருந்து ஒப்புக் கொள்ளப்பட மாட்டாது. அத்தகையோருக்கு நோவினை மிக்க வேதனை உண்டு. இன்னும் அவர்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இருக்க மாட்டார்கள். பகுதி நாலு லன் தனாலு ருகூ பத்து. நீங்கள் நேசிக்கும் பொருள்களிலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்மை அடைய மாட்டீர்கள். எந்தப் பொருளை நீங்கள் செலவு செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்தவனாக இருக்கிறான். இஸ்ராயீல் என்ற யாக்கூப் தௌராத் அருளப்படுவதற்கு முன்னால் தன்மீது ஹராமாக்கிக் கொண்டவற்றைத் தவிர இஸ்ரவேலர்களுக்கு எல்லா வகையான உணவும் அனுமதிக்கப்பட்டிருந்தது. நபியே, நீர் கூறும், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் தௌராத்தைக் கொண்டு வந்து அதை ஓதிக் காண்பியுங்கள் என்று. இதன் பின்னரும் எவரேனும் ஒருவர் அல்லாஹ்வின் மீது பொய்யாகக் கற்பனை செய்து கூறினால் நிச்சயமாக அவர்கள் அக்கிரமக்காரர்களே ஆவார்கள். நபியே, நீர் கூறும், அல்லாஹ் இவை பற்றி உண்மையிலேயே கூறுகிறான் உண்மையையே கூறுகிறான். ஆகவே முஃமின்களே, நேர்வழி சென்ற இப்ராஹீமின் மார்க்கத்தையும் பின்பற்றுங்கள். அவர் முஷ்ரிக்குகளில் ஒருவராக இருக்கவில்லை. இறை இண இறை வணக்கத்திற்கென மனிதர்களுக்காக வைக்கப்பெற்ற முதல் வீடு நிச்சயமாக மக்காவில் பக்காவில் மக்காவில் உள்ளது தான். அது பரக்கத்து பாக்கியம் மிக்கதாகவும் உலக மக்கள் யாவருக்கும் நேர்வழியாகவும் இருக்கிறது. அதில் தெளிவான அத்தாட்சிகள் உள்ளன. உதாரணமாக இப்ராஹீம் நின்ற இடம் மக்காமு இப்ராஹீம் இருக்கிறது. மேலும் எவர் அதில் நுழைகிறாரோ அவர் அச்சம் தீர்ந்தவராகவும் பாதுகாப்பும் பெறுகிறார். இன்னும் அதற்குச் செல்வ செல்வதற்குரிய பாதையில் பயணம் செய்ய சக்தி பெற்றிருக்கும் மனிதர்களுக்கு அல்லாஹ்வுக்காக அவ்வீடு சென்று ஹஜ்ஜு செய்வது கடமையாகும். ஆனால் எவரேனும் இதை நிராகரித்தால் அதனால் அல்லாஹ்வுக்கே குறை ஏற்படப் போவதில்லை. ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் உலகத்தோர் எவர் தேவையையும் அற்றவனாக இருக்கிறான். வேதத்தையுடையோரே! அல்லாஹ்வின் ஆயத்துகள் என்னும் அத்தாட்சிகளையும் வசனங்களையும் ஏன் நிராகரித்தீர்கள் நிராகரிக்கின்றீர்கள்? அல்லாஹ்வே நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களையும் நோட்டமிட்டுப் பார்ப்பவனாக இருக்கிறான் என்று நபியே நீர் கூறுவீராக. வேதத்தையுடையோரே! நம்பிக்கை கொண்டவர்களை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து ஏன் தடுக்கிறீர்கள்? அல்லாஹ்வின் ஒப்பந்தத்திற்கு நீங்களே சாட்சியாக இருந்து கொண்டு அதைக் கோணலாக்க எண்ணுகிறீர்களா? இன்னும் அல்லாஹ் நீங்கள் செய்பவை பற்றி பாராமுகமாக இல்லை என்றும் நபியே நீர் கூறுவீராக. நம்பிக்கை கொண்டோரே! வேதத்தையுடையோரில் ஒரு பிரிவாரை நீங்கள் பின்பற்றினால் அவர்கள் உங்களை நீங்கள் ஈமான் கொண்ட பின் காபிர்களாகத் திருப்பி விடுவார்கள். அவனுடைய ரசூல் உங்களிடையே இருந்து கொண்டு அல்லாஹ்வின் ஆயத்துக்கள் உங்களுக்கு ஓதிக் காண்பிக்கக் கூடிய நிலையில் இருந்து கொண்டு நீங்கள் எவ்வாறு நிராகரிப்பீர்கள்? மேலும் எவர் அல்லாஹ்வை அவன் மார்க்கத்தை வலுவாகப் பற்றிக் கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக நேர்வழியில் செலுத்தப்பட்டு விட்டார். ருகூ பதினொன்று. நம்பிக்கை கொண்டோரே! நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரிக்காதீர்கள். இன்னும் நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாகப் பற்றிப் பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பிரிந்தும் விடாதீர்கள். அல்லாஹ்வை உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்குக் கொடுத்ததை நிஃமத்துகளை அருட்கொடைகளை நினைத்துப் பாருங்கள். நீங்கள் பகைவர்களாய் இருந்தீர்கள். உங்கள் இதயங்களை அன்பினால் பிணைத்து அவனது அருளால் நீங்கள் சகோதரர்களாய் ஆகிவிட்டீர்கள். இன்னும் நீங்கள் நரக நெருப்புக் குழியின் க கரை மீது இருந்தது இருந்தீர்கள். அதனின்றும் அவன் உங்களை காப்பாற்றினான். நீங்கள் நேர்வழி பெறும் பொருட்டு அல்லாஹ் இவ்வாறு தன் ஆயத்துக்களை வசனங்களை உங்களுக்கு தெளிவாக்குகின்றான். மேலும் மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாகவும் நல்லதை கொண்டு மக்களை ஏவுபவர்களாகவும் தீயதிலிருந்து ம மக்களை விலக்குபவர்களாகவும் உங்களிலிருந்து ஒரு கூட்டத்தார் இருக்கட்டும். இன்னும் அவர்களே வெற்றி பெற்றோர் ஆவார். இறைவனின் தெளிவான ஆதாரங்கள் தங்களிடம் வந்த பின்னரும் யார் தங்களுக்குள் பிரிவை பிரிவை உண்டு பண்ணி கொண்டு மாறுபாடாகி விட்டார்களோ அவர்கள் போன்று நீங்களும் ஆகிவிடாதீர்கள். அத்தகையோருக்கு கடுமையான வேதனை உண்டு. அந்த மறுமை நாளில் சில முகங்கள் மகிழ்ச்சியினால் பிரகாசமாய் வெண்மையாகவும் சில முகங்கள் துக்கத்தால் கருத்தும் இருக்கும். கருத்த முகங்களுடையோரை பார்த்து.
நீங்கள் ஈமான் கொண்ட பின் நிராகரித்து காபிர்களாகி விட்டீர்களா? அப்படியானால் நீங்கள் நிராகரித்த நிராகரித்ததற்காக வேதனையைச் சுவையுங்கள் என்று கூறப்படும். எவருடைய முகங்கள் மகிழ்ச்சியினால் பிரகாசமாய் வெண்மையாக இருக்கின்றனவோ அவர்கள் அல்லாஹ்வின் ரஹமத்தில் இருப்பார்கள். அவர்கள் என்றென்றும் அந்த ரஹமத்திலேயே தங்கிவிடுவார்கள். நபியே, இவையெல்லாம் அல்லாஹ்வின் வசனங்கள். இவற்றை உண்மையாகவே உமக்கு நாம் ஓதிக் காண்பிக்கிறோம். மேலும் அல்லாஹ் உலகத்தோருக்கு அநீதி அநீதி இழைக்க மா இழைக்க நாடமாட்டான். வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியவை. எல்லா காரியங்களும் அல்லாஹ்விடமே மீட்டுக் கொண்டு வரப்படும். ருகு பன்னெண்டு. மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தில் சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் நல்லது நீங்கள் நல்லதை செய்ய ஏவுகிறீர்கள், தீயதை விட்டும் விலக்குகிறீர்கள். இன்னும் அல்லாஹ்வின் மேல் திடமாக நம்பிக்கை கொள்கிறீர்கள். வேதத்தையுடையோரும் உங்களைப் போன்றே நம்பிக்கை கொண்டிருப்பின் அது அவர்களுக்கு நன்மையாகும். அவர்களில் சிலர் நம்பிக்கை கொண்டோராகவும் இருக்கின்றனர். எனினும் அவர்களில் பலர் இறை கட்டளையை மீறும் பாவிகளாகவே இருக்கின்றனர். இத்தகையோர் உங்களுக்கு சிறிது தொல்லை உண்டு பண்ணுவதைத் தவிர பெரும் தீங்கு எதுவும் செய்துவிட முடியாது. அவர்கள் உங்களிடம் போரிட வந்தாலும் அவர்கள் உங்களுக்கு புறங்காட்டி ஓடிவிடுவார்கள். இன்னும் அவர்கள் எவராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அவர்கள் எங்கிருப்பினும் அவர்கள் மீது இழிவு விதிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்விடமிருந்தும் மனிதர்களிடமிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பான ஒப்பந்தமின்றி அவர்கள் தப்ப முடியாது. அல்லாஹ்வின் கோபத்தில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். ஏழ்மையும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டுவிட்டது. இது ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வின் ஆயத்துக்களை நிராகரித்தார்கள். அநியாயமாக நபிமார்களை கொலை செய்தார்கள். இன்னும் அவர்கள் பாவம் செய்து கொண்டும் இறை ஆணையை மீறி நடந்து கொண்டும் இருந்ததுதான் காரணமாகும். மனித மனிதனின் வேதத்தையுடையோராகிய எனினும் எனினும் வேதத்தையுடையோராகிய அவர்கள் எல்லோரும் சமமல்லர். வேதத்தையுடையோரில் ஒரு சமுதாயத்தினர் நேர்மைக்காக நிற்கிறார்கள். இரவு நேரங்களில் அல்லாஹ்வின் வசனங்களை ஓதுகிறார்கள். இன்னும் இறைவனுக்கு சிரம் பணிந்து சஜிதா செய்கிறார்கள். அவர்களே அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். நல்லதை செய்ய ஏவுகிறார்கள். தீமையை விட்டும் விலக்குகிறார்கள். மேலும் நன்மையை செய்வதற்காக விரைகின்றனர். இவர்களிலே ஸாலிஹான நல்லடியார்களினின்றும் உள்ளவர்கள். இவர்கள் செய்யும் எந்த நன்மையும் நற்கூலி கொடுக்கப்படாமல் புறக்கணிக்கப்படாது. அன்றியும் அல்லாஹ் பயபக்தியுடையோரை நன்றாக அறிகிறான். நிச்சயமாக எவர் நிராகரிக்கிறார்களோ அவர்களை விட்டு அவர்களுடைய செல்வமும் மனிதர்களுடைய சந்ததியும் அல்லாஹ்விடமிருந்து எந்த ஒரு பொருளையும் காப்பாற்ற முடியாது. அவர்கள் நரக நெருப்புக்குரியவர்கள். அவர்கள் அதில் என்றென்றும் இருப்பார்கள். இவ்வுலக வாழ்வில் அவர்கள் செலவழிப்பது ஒரு காற்றுக்கு ஒப்பாகும். அது மிகவும் குளிர்ந்து பனிப்புயலாக மாறி தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்ட கொண்ட அக்கூட்டத்தாரின் வயல்களிலுள்ள விளைச்சலில் பட்டு அதை அழித்து விடுகிறது. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுமை செய்யவில்லை. அவர்கள் தமக்குத்தாமே கொடுமை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கை கொண்டோரே! நீங்கள் உங்கள் மார்க்கத்தைச் சார்ந்தோர்களைத் தவிர வேறெவரையும் உங்களின் அந்தரங்கக் கூட்டாளிகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிறர் உங்களுக்குத் தீமை செய்வதில் சிறிதும் குறைவு செய்ய மாட்டார்கள். நீங்கள் வருந்துவதை அவர்கள் விரும்புவார்கள். அவர்கள் உங்கள் மேல் கொண்டுள்ள கடுமையான வெறுப்பு அவர்கள் வாய்களிலிருந்தே வெளியாகிவிட்டது. அவர்களின் அவர்கள் நெஞ்சங்கள் மறைத்து வைத்திருக்கும் மறைத்து வைத்திருப்பதோ இன்னும் அதிகமாகும். நிச்சயமாக நாம் இது பற்றிய ஆயத்துகளைத் தெளிவுபடுத்திவிட்டோம். நீங்கள் உணர்வுடையோரானால் இதை அறிந்து கொள்வீர்கள். முஃமின்களே! அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இவர்களை நேசிப்போராய் இருக்கின்றீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை நேசிக்கவில்லை. நீங்கள் வேதத்தை முழுமையாக நம்புகிறீர்கள். ஆனால் அவர்களோ உங்களைச் சந்திக்கும் போது நாங்களும் நம்புகிறோம் என்று கூறுகிறார்கள். எனினும் அவர்கள் உங்களை விட்டு விலகி தனியாக இருக்கும் போது அவர்கள் உங்கள் மேலுள்ள ஆத்திரத்தினால் தம் விரல் நுனிகளைக் கடித்துக் கொள்கிறார்கள். நபியே! நீர் கூறும், நீங்கள் உங்கள் ஆத்திரத்தில் இறந்து விடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை அறிந்தவன். ஏதாவது ஒரு நன்மை உங்களுக்கு ஏற்பட்டால் அது அவர்களுக்கு வருத்தத்தைக் கொடுக்கிறது. உங்களுக்கு ஏதாவது தீமை ஏற்பட்டால் அதற்காக அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நீங்கள் பொறுமையுடனும் பயபக்தியுடனும் இருந்தால் அவர்களுடைய சூழ்ச்சி உங்களுக்கு எந்தத் தீமையும் செய்யாது. நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்வதையெல்லாம் சூழ்ந்து அறிகிறவன். ருகூ பதிமூணு. நபியே! நினைவு கூர்வீராக, நீர் விடியற்காலையில் உம் குடும்பத்தாரை விட்டுச் சென்று முஃமின்களைப் போருக்காக உஹதுக் களத்தில் அவரவர் இடத்தில் நிறுத்தினீர். அல்லாஹ் எல்லாவற்றையும் செவியுறுபவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கிறான். அந்தப் போரில் உங்களில் இரண்டு பிரிவினர் தைரியம் இழந்து ஓடி விடலாமா என்று எண்ணியபோது அல்லாஹ் அவ்விரு பிரிவாருக்கும் உதவி செய்து காப்பவனாக இருந்தான். ஆகவே முஃமின்கள் அல்லாஹ்விடத்திலேயே முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். பத்ருப் போரில் நீங்கள் மிகவும் சக்தி குறைந்தவர்களாக இருந்த போது அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிந்தான். ஆகவே நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். நபியே! முஃமின்களிடம் நீர் கூறினீர், உங்கள் ரப்பு வானிலிருந்து இறக்கப்பட்ட மூவாயிரம் வானவர்களைக் கொண்டு உங்களுக்கு உதவி செய்வது உங்களுக்குப் போதாதா என்று. ஆம், நீங்கள் அல்லாஹ்வுக்குப் பயந்து பொறுமையுடனிருந்தால் பகைவர்கள் உங்கள் மேல் வேகமாக வந்து பாய்ந்த போதிலும் உங்கள் இறைவன் போர்க் குறிகள் கொண்ட ஐயாயிரம் வானவர்களைக் கொண்டும் உங்களுக்கு உதவி புரிவான். உங்கள் இருதயங்கள் அவ்வுதவியினின்றும் நிம்மதியாகவும் ஒரு நல்ல செய்தியாகவுமே தவிர வேறெதற்குமாக அல்லாஹ் அதைச் செய்யவில்லை. அல்லாஹ்விடத்திலல்லாமல் வேறு உதவி இல்லை. அவன் மிக்க வல்லமையுடையோன், மிகுந்த ஞானமுடையவன். அல்லாஹ்வுடைய உதவியின் நோக்கம் நிராகரிப்போ நோக்கம் நிராகரிப்போரில் ஒரு பகுதியினரை அழிப்பதற்கு அல்லது அவர்கள் சிறுமைப்பட்டுத் தோல்வியடைந்தோராய் திரும்பிச் செல்வதற்குமாகவுமே இருக்கும். நபியே, உமக்கு இவ்விஷயத்தில் ஒரு சம்பந்தமும் இல்லை. அவர் அவன் அவர்களை மன்னித்து விடலாம் அல்லது அவர்களை வேதனைப்படுத்தலாம். நிச்சயமாக அவர்கள் கொடியோராக இருப்பதின் காரணமாக. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையெல்லாம் அல்லாஹ்வுக்கே உரியவை. தான் நாடியவர்களை அவன் மன்னிக்கின்றான். இன்னும் தான் நாடியவர்களை வேதனைப்படுத்தவும் செய்கிறான். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், பெருங்கருணையாளன். ருக்கு பதினாலு. ஈமான் கொண்டோரே, இரட்டித்துக் கொண்டே அதிகரித்த நிலையில் வட்டி வாங்கித் தின்னாதீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சித் தவிர்த்துக் கொண்டால் வெற்றியடைவீர்கள். தவிர நரக நெருப்பிற்கு அஞ்சுங்கள். அது காபிர்களுக்காகச் சித்தம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நீங்கள் அதனால் அல்லாஹ்வினால் கிருபை செய்யப்படுவீர்கள். இன்னும் நீங்கள் உங்கள் இறைவனின் மன்னிப்பைப் பெறுவதற்கும் சுவனபதியின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அதன் சுவனபதியின் அகலம் வானங்கள் பூமியைப் போலுள்ளது. அது பயபக்தியுடையோருக்காகவே தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. பயபக்தியுடையோர் எத்தகையோர் என்றால், அவர்கள் இன்பமான செல்வ நிலையிலும் துன்பமான ஏழ்மை நிலையிலும் இறைவனின் பாதையில் செலவிடுவார்கள். தவிர கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிப்போராய் இருப்பார்கள். இவ்வாறு அழகான நன்மை செய்வோரையே அல்லாஹ் நேசிக்கிறான். தவிர மானக்கேடான ஏதும் ஒரு செயலை அவர்கள் செய்து விட்டாலும் அல்லது ஏதேனும் பாவத்தினால் தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்டாலும் உடனே அவர்கள் மனப்பூர்வமாக அல்லாஹ்வை நினைத்து தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்புத் தேடுவார்கள். அல்லாஹ்வைத் தவிர வேறு யார் பாவங்களை மன்னிக்க முடியும்? மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே தங்கள் பாவ காரியங்களில் தரிப்பட்டிருந்து விடமாட்டார்கள். அத்தகையோருக்குரிய நற்கூலி அவர்களுடைய இறைவனிடமிருந்து மன்னிப்பும் சுவனபதிகளும் ஆகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அங்கே என்றென்றும் இருப்பர். இத்தகைய காரியங்கள் செய்வோரின் கூலி நல்லதாக இருக்கிறது. உங்களுக்கு முன் பல வழிகள் சென்றுவிட்டன. ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றி வந்து இறைவனை இறைவன் வச இறை வசனங்களைப் பொய்யாக்குவோரின் முடிவு என்ன ஆயிற்று என்பதைப் பாருங்கள். இது மனிதர்களுக்கு சத்தியத்தின் தெளிவான விளக்கமாகவும் பயபக்தியுடையோருக்கு நேர்வழிகாட்டியாகவும் நற்போதனையாகவும் இருக்கிறது. எனவே நீங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள்.
நீங்கள் முஃமின்களாக இருந்தால் நீங்கள் தாம் உன்னதமானவர்களாய் இருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டது என்றால் அதே போன்று மற்றவர்களுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சோதனைக் காலங்களில் மனிதர்களிடையே நாம் நாமே மாறி மாறி வரச் செய்கின்றோம். இதற்குக் காரணம் ஈமான் கொண்டோரை அல்லாஹ் அறிவதற்கும் உங்களில் உயிர் தியாகம் செய்வோரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்குமேயாகும். இன்னும் அல்லாஹ் அநியாயம் செய்வோரை நேசிப்பதில்லை. நம்பிக்கை கொண்டோரே பரிசுத்தமா நம்பிக்கை கொண்டோரை பரிசுத்தமாக்குவதற்கும் காஃபிர்களை அழிப்பதற்கும் அல்லாஹ் இவ்வாறு செய்கிறான். உங்களில் அல்லாஹ்வின் பாதையில் உறுதியாக போர் புரிபவர்கள் யார் என்றும் அக்கால அக்காலை பொறுமையுடை பொறுமையை கடைப்பிடிப்பவர்கள் யார் என்று அல்லாஹ் பரிசோதித்து அறியாமல் நீங்கள் சுவனபதியில் நுழைந்து விடலாம் என்று எண்ணி எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களா? நீங்கள் மரணத்தை சந்திப்பதற்கு முன்னரே நிச்சயமாக நீங்கள் அதை விரும்பி விட்டீர்களே. இப்போது அது உங்கள் கண்முன் இருப்பதை நீங்கள் திட்டமாக பார்த்து கொண்டீர்கள். இப்போது ஏன் தயக்கம்? ருக்கு பதினஞ்சு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனின் தூதரே அன்றி வேறு அல்லர். அவருக்கு முன்னரும் அல்லாஹ்வின் தூதர்கள் பல பலர் காலம் சென்று விட்டார்கள். அவர்கள் இறந்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டால் நீங்கள் உங்கள் குதிகால்களின் மேல் புறங்காட்டி திரும்பி ஓடுவீர்களா? அப்படி எவரேனும் குதிகால்கள் மேல் புறங்காட்டி திரும்பி விடுவார்களானால் அவர் அல்லாஹ்வை அல்லாஹுக்கு எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது. அன்றியும் அல்லாஹ் நன்றியுடையோருக்கு அதி சீக்கிரத்தில் நற்கூலியை வழங்குவான். மேலும் எந்த ஆத்மாவும் முன்னரே எழுதப்பட்டிருக்கும் தவணைக்கு இணங்க அல்லாஹ்வின் அனுமதியின்றி மரணிப்பதில்லை. எவரேனும் இந்த உலகத்தின் பலனை மட்டும் விரும்பினால் நாம் அவருக்கு அதிலிருந்தே வழங்குவோம். இன்னும் எவர் மறுமையின் நன்மையை விரும்புகிறாரோ அவருக்கு அதிலிருந்து வழங்குவோம். நன்றியுடையோருக்கு அதி சீக்கிரமாக நற்கூலி கொடுக்கிறோம். மேலும் எத்தனையோ நபிமார்கள் அவர்களுடன் ரிஃபியூன்கள் என்னும் இறையடியார்களும் பெருமளவில் சேர்ந்து அல்லாஹுவின் பாதையில் போர் செய்தனர். எனினும் அல்லாஹ்வின் பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களால் அவர்கள் தைரியம் இழந்து விடவில்லை, பலகீனம் அடைந்து விடவில்லை, எதிரிகளுக்கும் பணிந்து விடவுமில்லை. அல்லாஹ் இத்தகைய பொறுமையாளர்களையே நேசிக்கிறான். மேலும் எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் பாதங்களை உறுதியாய் இருக்கச் செய்வாயாக. காஃபிர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக என்பதை தவிர இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் அவர்கள் கூறியது வேறெதுவும் இல்லை. ஆகவே அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வுலகத்தில் நன்மையும் மறுமையின் அழகிய நன்மையும் கொடுத்தான். இன்னும் அல்லாஹ் நன்மை செய்யும் இத்தகையோரை நேசிக்கிறான்.
ருகூ பதினாறு. நம்பிக்கை கொண்டோரே! காபிர்களுக்கு நீங்கள் வழிபட்டு நடந்தால் அவர்கள் உங்களை ஒரு உங்கள் குதிகால்களின் மீது திருப்பி விடுவார்கள் திருப்பி விடுவார்கள். அப்போது நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக நம்பிக்கையினின்றும் திரும்பி விடுவீர்கள். இவர்களல்ல, அல்லாஹ்வே உங்களை உங்களை இரட்சித்துப் பரிபாலிப்பவன். இன்னும் அவனே உதவியாளர்களை உதவியாளர்கள் அனைவரும் அனைவரிலும் மிகவும் நல்லவன். விரைவிலேயே நிராகரிப்பவர்களின் இதயங்களில் திகிலை உண்டாக்குவோம். ஏனெனில் தனக்கு இணை வைப்பதற்கு அவர்களுக்கு எந்தவித ஆதாரமும் இறக்கி வைக்கப்படாமலிருக்க அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்கள். தவிர அவர்கள் தங்குமிடம் நெருப்புதான். அக்கிரமக்காரர்கள் தங்கும் இடங்களிலெல்லாம் அதுதான் மிகவும் கெட்டது. இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றித் தந்தான். அவ்வமயம் உஹது களத்தில் பகைவர்களை அவன் அனுமதியின் பிரகாரம் நீங்கள் அழித்து விடும் நிலையிலிருந்தபோது நீங்கள் தயங்கினீர்கள். நீங்கள் உங்களுக்கிடப்பட்ட உத்தரவு பற்றி தர்க்கித்துத் துவங்கினீர்கள். நீங்கள் விரும்பிய வெற்றியை அவன் உங்களுக்குக் காட்டிய பின்னரும் நீங்கள் அந்த உத்தரவுக்கு மாறு செய்யலானீர்கள். உங்களில் இவ்வுலகை விரும்புவோரும் இருக்கிறார்கள். இன்னும் உங்களில் வறுமையை விரும்புவோரும் இருக்கிறார் மறுமையை விரும்புவோரும் இருக்கிறார்கள். பின்னர் உங்களைச் சோதிப்பதற்காக அவ்வெதிரிகளை விட்டு உங்களைப் பின்னடையுமாறு திருப்பினான். நிச்சயமாக அவன் உங்களை மன்னித்தான். மேலும் அல்லாஹ் முஃமின்களிடம் அருள் பொழி அருள் பொழிபவனாகவே இருக்கிறான். நினைவு கூருங்கள், உஹது களத்தில் உங்கள் பின்னால் இருந்து இறைத்தூதர் உங்களை அழைத்துக் கொண்டிருக்க நீங்கள் எவரையும் திரும்பிப் பார்க்காமல் மேட்டின்மேல் ஏறிக்கொள்ள ஓடிக் கொண்டிருந்தீர்கள். ஆகவே இவ்வாறு இறைத்தூதருக்கு நீங்கள் கொடுத்த துக்கத்தின் பலனாக இறைவன் துக்கத்தின் மேல் துக்கத்தை உங்களுக்குக் கொடுத்தான். ஏனெனில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேண்டியது தவறிவிட்டாலோ உங்களுக்கு சோதனை ஏற்பட்டாலோ நீங்கள் சோர்வும் கவலையும் அடையாது பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னும் அல்லாஹ் நீங்கள் செய்தவை நன்கு அறிபவனாக இருக்கிறான். பிறகு அத்துக்கத்திற்குப் பிறகு அவன் உங்களுக்கு அமைதி அளிப்பதற்காக நித்திரையை இறக்கி வைத்தான். உங்களில் ஒரு பிரிவினர் அந்நித்திரை சூழ்ந்து கொண்டது பிரிவினரை நித்திரை சூழ்ந்து கொண்டது. மற்றொரு கூட்டத்தினரோ அவர்களுடைய மனங்கள் அவர்களுக்கு கவலையை உண்டு பண்ணிவிட்டன. அவர்கள் அறிவில்லாதவர்களைப் போன்று உண்மைக்கு மாறாக அல்லாஹ்வைப் பற்றி சந்தேகம் கொள்ளலாயினர். அதனால் அவர்கள் கூறினார்கள், இப்போர்க்காரியத்தில் நமக்கு சாதகமாக ஏதேனும் உண்டா என்று. அதற்கு நிச்சயமாக இக்காரியம் முழுவதும் அல்லாஹ்விடமே உள்ளது என்று நபியே நீர் கூறுவீராக. அவர்கள் உம்மிடம் வெளிப்படையாகக் கூற முடியாத ஒன்றைத் தம் நெஞ்சங்களில் மறைத்து வைத்திருக்கின்றனர். அவர்கள் தமக்குள் கூறிக் கொள்கிறார்கள், இக்காரியத்தில் நமக்கு ஏதேனும் சாதகமாக இருந்திருந்தால் நாம் இங்கு கொல்லப்பட்டு இருக்க மாட்டோம். நீங்கள் உங்கள் வீடுகளில் இருந்திருந்தாலும் யாருக்கு மரணம் விதிக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் தம் கொலைக்களங்களுக்கு, மரணம் அடையும் இடங்களுக்குச் சென்றே இருப்பார்கள் என்று நபியே நீர் கூறும். இவ்வாறு ஏற்பட்டது உங்கள் நெஞ்சங்களிலுள்ளவற்றை அல்லாஹ் சோதிப்பதற்காகவும் உங்கள் நெஞ்சங்களிலுள்ளவற்றை அகற்றிச் சுத்தப்படுத்துவதற்காகவும் ஆகும். இன்னும் அல்லாஹ் உள்ளங்களில் உள்ளவற்றை அறிபவன். இரு கூட்டத்தாரும் போருக்காகச் சந்தித்த அந்நாளில் உங்களிலிருந்து யார் திரும்பிவிட்டார்களோ அவர்களை அவர்கள் செய்த சில தவறுகளின் காரணமாக ஷைத்தான் கால் தடுமாற வைத்தான்.
இருக்கு இருக்கு. பத்து ரூபா தான் இருக்கு. ஓகே.
நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான்.
சரி.
மெய்யாகவே அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் பொறுமையுடையவனாகவும் இருக்கின்றான்.